காராமுந்தி எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு அரை கிலோ அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதாவது பச்சரிசியை கழுவி காய போட்டு அரைச்ச பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அரை கிலோ கடல மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு சமையல் சோடா ஆட் பண்ணியிருக்கேன். தனி மிளகாய்த்தூள் கொஞ்சோண்டு ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது பத்து பூண்டு பல், பத்து சின்ன வெங்காயம், அதை நல்லா மிக்சியில் அடித்து அந்த சாறை நல்லா வடிகட்டி அந்த மாவில் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கணும். நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கிட்டு ஒரு எண்ணெய் சட்டியில் எண்ணெய் வச்சு எண்ணெய் காஞ்சதும் அப்படியே சுற்றி புழிஞ்சு விட்டிங்க அப்படின்னா புழிஞ்சு விட்டதுக்கப்புறம் அது வெந் வெந்துட்டு அப்படின்னா கொஞ்சம் மேலே வரும். அப்போ அப்படியே திருப்பி போடணும். திருப்பி போட்டால் அந்த இந்த மாதிரி மொள மொளப்பு வந்து அடங்கிடும். அப்போ வந்து அது வெந்துட்டுன்னு அர்த்தம். அதை அப்படியே எடுத்து நம்ம அப்படியே உடச்சி விட்டு ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒன் மந்த்துக்கு கூட கெட்டு போகாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.